ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டாபிக் பேச வந்தேன்னா, லைவ் லைவை பற்றி தான். நாளைக்கு மார்னிங் வந்து லைவ் ஒரு ten ten o'clock ten A M ஓகேங்களா? பத்து மணிக்கு காலையில் லைவ் போடுகிறேன். அந்த லைவில் எல்லாருமே கலந்துக்கோங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். ஆனால் லைவ்ல எப்படி பேசணும்னாலாம் தெரியாது, எனக்கு பேச தெரியாது. அதையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் கரெக்டான கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக பதில் வரும். அப்புறம் வந்து என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு நாள் வந்து பீச் வீடியோஸ் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பீச் வீடியோஸுக்கு நல்ல வியூவர்ஸ் வந்துகிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு பேட் என்னன்னு தெரியுமா? ஃபீ ஃபஸ்ட் நாள் வந்து மெரினா பீச் போயிருந்தேன். செகண்ட் டே வந்து ஸ்பெஷல் நகர். ரெண்டு பீச்சுக்கும் போயிட்டு வந்து மூணாவது நாள் வந்து ஃபீவரில் இருந்துட்டேன். வீட்டில் எல்லாருக்குமே ஃபீவர் ஆயிடுச்சு. ஆனால் வந்து இது சம்மர் டைம், எப்படி வந்து எங்களுக்கு ஃபீவர் ஆச்சுன்னு தெரில, என்னானே தெரியல. திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் என்ன சொல்கிறேன்னே தெரியல. ரொம்ப ஹாப்பியாக போயிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி இருக்குது. திருப்பியும் தொண்டெல்லாம் வந்து வலிக்குது, கோல்டு ஆகிடுச்சி, ஃபீவர். இப்போது நார்மல், அந்த கோல்டு இருக்குது எனக்கு. ஸோ ஒரு எப்போவுமே வீட்டுக்குள்ளே இருந்து வீடியோ போடுறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எப்போவுமே நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் போட்டுட்ருக்கேன். அதுக்காக தான் நாங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு போயிருந்தோம். பீச்சுக்கு போய் ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணலான்னு பார்க்கும்போது அங்கேயும் வந்து கொஞ்சம் பேர் ஆடியன்ஸ், அதாவது நம்மளோட ஃபேன் அவங்க வந்திருந்தாங்க. என்ன சொல்கிறது, நான் வந்து இன்ஃபர்மேஷன் யாருக்குமே கொடுக்கல, கொடுக்காமலே வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறது, வீடியோஸ் அவங்களோட எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லோரும் இருந்தனால நான் எங்கள் வீட்லேயே எல்லாருக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் பேசுகிறதுக்கு தயங்கப்படுவேன். மற்றவங்கள பார்த்துட்டு சரிங்க நான் அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ போடலாம், உங்களோட சேர்ந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே லேடிஸ் தான், ஆனால் ஃபேமிலியோட வந்திருந்தாங்க, லேடிஸ் தான். நம்மகிட்ட ரொம்பவே நல்லா பேசுனாங்க. நான் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நியூ சப்ஸ்கிரைபராக அவங்க இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காகவே. ஓகேவா? அது மாதிரி உங்கள் யாருக்காவது என்னோடய வீடியோ எடுக்கணும், அதாவது என்னோட சேர்ந்து வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைவ் வீடியோவில் கமெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணால் உங்களுக்காக இதோ நான் உங்களோட வீடியோஸ்க்காக. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற இடத்துல தான் வீடியோஸ் எடுக்க முடியும். நீங்கள் சொல்கிற இடத்துல கண்டிப்பாக என்னால் வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து சென்னையா இல்லை மார்த்தாண்டமா? இது வந்து ரொம்பவே வந்து கொஸ்டின் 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 அப்படி வந்துட்டே இருக்குது. ஸோ நான் வந்து சென்னைக்காரி கிடையாது, பட் இப்போ சென்னைக்காரி. ஏன்னா என்னுடைய ஃபேமிலி ஃபுல்லாகவே இங்கே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா marthandam to Chennai. அது என்னென்னா என்னுடைய ஊர் பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம், சென்னை வந்து செட்டில்டு. ஓகேங்களா? அது வந்து எப்போவுமே பிறந்த ஊரை மறக்கக்கூடாது, வாழ்ந்த ஊரையும் மறக்கக்கூடாது அப்படின்றத வந்து என்னுடைய சேனல் பேராக வச்சுருப்பேன். எப்போதுமே வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணுறது எப்போதுமே நம்ம மறக்காமல் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதை நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போவும் சொல்கிறேன், எனக்கு அதிகம் பேச தெரியாது. இனிமேல் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேச கற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எல்லாருமே என்னுடைய சேனலில் வந்து லைக் தயவு செய்து பண்ணுங்க. நானும் உங்கள் சேனல், ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைக் பண்ணி பண்ணி இந்த விரல் பாருங்கள், உண்மையிலே வலி பயங்கரமாக இருக்குது. திடீர்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து வீடியோ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது வந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக்கை கொடுத்து உடனே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்ட்டா நம்ம வந்திருக்கோன்றதை தெரிஞ்சுக்கணுன்றக்காக. ஸோ நீங்கள் வந்தது எனக்கு தெரியுமா இல்லையா தெரியாது, நான் வந்தது உங்களுக்கு தெரியணுன்றக்காகத்தான் நான் வந்து எல்லாருக்குமே கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த லைக் வந்து பண்ணி பண்ணி வந்து உண்மையிலே விரல் வலிக்குது. எனக்கு வந்து சத்தியமாக பொய் சொல்ல தெரியாது, ப்ராமிஸாக சொல்கிறேன், நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் எந்த வீடியோஸை நான் பார்த்துருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே லைக் கொடுத்துருப்பேன். ஏன்னா வந்து தப்பு. இப்போது வந்து என்னை நம்பி வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அப்போது உங்கள் சேனலில் என்னுடைய வீடியோஸ் நான் எதாவது பார்த்துட்டு இருக்கும்போது வரும்போது அதை லைக் பண்ணாமல் வந்து கமெண்ட் மட்டும் பண்ணிவிட்டு நான் அப்படி போனேன்னா அது வந்து உண்மையிலேயே வந்து அது வந்து உங்களை சீட்டிங் பண்ணுற மாதிரி ஆயிடும். ஆ ஏங்க வீடியோவே பார்த்துட்டோம், அப்புறம் என்ன ஒரு லைக்கு கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுங்கள்? அப்படி தான் நான் நினைக்கிறேன். இது உண்மை உண்மை உண்மை. என்ன சொல்கிறது? ஆனால் இப்போ வந்து நான் வீடியோ டக்குன்னு நான் முடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லைவுக்கு காலையில் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு அதிகம் பேச தெரியாது, நீங்கள் கமெண்ட்டை கரெக்டாக போடுங்க, நான் அதுக்கான தெளிவை போடுவேன். கமெண்ட்டு க நீட்டாக, அதாவது டீசெண்டாக வரலன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. ஆனால் வந்து லைக், ஷேர், கமெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லணும்னு தான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணுன்றது. Okay friends, bye bye.